ஏடி அந்த தொணமுக்குள்ள இருக்க லட்டி மச்சோ வீடு, அவ பிள்ளைக்கும் ஏத்தாப்புல இருக்காமல, அவனுக்கு எதுவும் லிங்க் இருக்குமா?
லிங்கா யாச்சி, அவளுக்கு வயசு கூட, அவன் சின்ன பையன்ல.
நானும் பாத்துக்கிட்டு தான் இருப்பேன் ஆச்சி. அந்த பக்கமா கடைக்கு போகும்போதெல்லாம் ரெண்டு பேரும் கண்ண கண்ண உருட்டுவாங்க. பின்ன என்ன நினைப்பேன், அவளுக்கு வயசு கூட கிழட்டு வயசு அவ வந்துட்டு அப்படியே விட்டுருவேன். ஒருவேளை அப்படி இருக்குமோ?
என்ன கட்டி கலட்டு வயசு? அவளுக்கு ஒரு முப்பத்தெட்டு வயசு இருக்கும், அவனுக்கு ஒரு முப்பது வயசு இருக்கும்ல. இப்போ உள்ள உள்ள வயசு பட்டாட்டி பாக்குவா. இப்ப ஊர்ல எல்லாரும் தப்பு தப்பா சொல்ல ஆரம்பிச்சுட்டாவ. அநேகமா ரெண்டு வாடி போகும்னு நினைக்க நமக்கு ஒரே கூத்தா இருக்க மாட்டி.
என்னத்த ஆச்சி கூத்து, இவ்வளவு சண்டை போட்டாலும் வைங்கோ வீட்டுக்குள்ளேயே முடிச்சிருது ஆச்சி. தெருவுக்கு கொண்டே வர மாட்டுக்குவாவும். இப்போ எல்லாம் சண்டை போடும்போது முன்னாடி எல்லாம் தெருவுல அடி தட்டி முடிய பிடிச்சி இழுத்து குடத்தை தூக்கி மண்டையில போட்டு சண்டை விழும். இப்ப எல்லாம் வீட்டுக்குள்ள போய் முடிச்சு வைக்குதுவா.
எவ்வளவு நாள் ஆச்சு தெரு சண்டை பார்த்து பார்த்தேல?
செவட்ட ஆமாட்டி, நம்மளும் எவ்வளவு சண்டை போடுவா வாய பிளந்து பார்க்கலான்னு பார்க்கோம். நினைக்க நாள் அன்னைக்கு நம்ம வீட்டுல சண்டை விழுந்து தொலைஞ்சிருவு.
ஆமா அதுவும் சரிதான். இப்படியே ஊருகதையே பேசி பேசி நேரத்தை போக்கிட்டு கிடக்கும். பார்த்தேல, நம்மளை நம்பி பத்து பைசா கிடையாது. இதுகளுக்கு வடிச்சு கொட்டிக்கிட்டு காலத்தையும் ஓட்டிக்கிட்டு திரியும்.
சவட்ட படிப்பு அறிவு இருந்தா கூட எனக்கையும் படிச்சு எடுத்து வேலைக்கு போகலாம். ஏட்டி எனக்கு தான் கிளம்பி வயசாகி தொலைஞ்சிட்டு, நீங்களாவது ஏதாவது வேலைக்கு போகலாம்லாட்டி உருப்படியாட்டு.
யாரு நான் போறதுக்கா? ம் இவர் என்ன வேலைக்கு விட்டுருவாரு, நான் பத்து பைசா சம்பாதிச்சு தொலைஞ்சிருவேன். போங்க ஆச்சி. அதெல்லாம் கனவுதான். நல்லா படிச்சிருந்தா கூட ஏதாவது ஒரு வேலைக்கு போயிருந்திருப்பேன். எங்க ஆத்தாக்காரி காலேஜ் படிச்சுக்கிட்டு கொஞ்சம் வரல, இவர் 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 இந்த மாமனுஷனை கெட்டிட்டு இருக்கோம்ல, அந்த மாமனுஷனை கெட்ட வச்சுட்டா. மாப்பிள்ளை வீட்டுக்கு போன உடனே மாப்பிள்ளை உடனே படிச்சு தலைமையில தூக்கிடுவாவான்னு சொல்லி கெட்ட வச்சா. கெட்டுன நேரம் வீட்டுல சோத்த வடிக்க ஆரம்பிச்சது. இன்னும் வடிச்சு கொட்டிக்கிட்டு தான் இருக்கேன்.
எக்கா, அப்போ உங்களை படிக்க வைக்கன்னு சொன்னாவளா அண்ணே?
சொன்னாரு நொன்னை சொன்னாரு, உனக்கு என்னத்த படிக்கணுமோ படின்னாரு, நீ எங்க வேலைக்கு போகணுமோ போன்னாரு. என்னைக்கு சொன்னாரு? கல்யாணம் கெட்டதுக்கு முன்னாடி வர சொன்னாரு. என்னைக்கு அவர் என் கழுத்துல தாலியை கெட்டினாரோ அன்னையோடி முடிஞ்சு.
ஓ எல்லாவனும் சொல்லுவானுவ பிள்ளைய கெட்ட வரைக்கும் உன்னை ராணி மாதிரி பார்ப்பேன் பானுவான். ராசா நான் இருக்கேன், ராணி நீ எங்க போறேன்னு கேட்பானுவா. உனக்காண்டி தாஜ்மஹால்லே ஒரு நாலு மடங்கு தாஜ்மஹால் கட்டுவேன்னு சொல்லுவானுவா. கல்யாணத்தை கட்டுனா ஜாலி முடிஞ்சு. தெரிஞ்சு நடந்துக்கோ, அதான் பிள்ளைக்கே சீக்கிரம் கல்யாணம் கட்டி வைக்காதியோ.
எனக்கு டீச்சர் வேலைக்கு போகணும், பிள்ளைகளுக்கு பாடம்லாம் எடுக்கணும்னு எவ்வளவு ஆசை தெரியுமாச்சி. ஒண்ணுமே இல்லை.
So Rani got married. Rani அதனால கல்யாணம் பண்ணுனாங்களா, புரியுமா? ஆமாத்த புரிஞ்சிட்ட தேங்கிட்ட தரையில நான் போறேன். நாளைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்கு. எம்மா நீ நல்ல இங்கிலீஷ்ல சொல்லுவியம்மா. என்ன மகேஷ், அம்மைக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், அத வச்சு சொல்லி கொடுத்தோம்ல. எம்மா பேசாம நீ டியூஷனாவது எடுக்கலாம். இப்படி இங்கிலீஷ்லாம் தெரியதனமா செய்து ஒரு பிள்ளைக்கு முந்நூறு ரூபா வச்சு பார்த்தாலும் பத்து பிள்ளைக்கு மூவாயிரம் ரூபா, மாசம் மூவாயிரம் ரூபா சம்பாதிக்கலாம்.
மூவாயிரம் ரூபாவா? ஒன்று ரெண்டு, ஆமா. எப்ப மகேஷ், அப்போ அம்மா டியூசன் எடுக்கட்டுமாப்பா? ஏதாவது பிள்ளைகள் இருந்தா சொல்ல.
எம்மா, எவ்வளவு பிள்ளைகள் இருக்கு நம்ம தெருவுல. இப்படி போ, போயிட்டு ஒவ்வொரு பிள்ளைகள்ட்டயா வீட்டுல சொல்லி கூட்டிட்டு வா. நம்ம மரத்தடியில வச்சு எடுக்கலாமா? இது எவ்வளவு அழகா எடுக்கலாம் தெரியுமா? இவ்வளவு ரூபா வருமானம் கிடைக்கும் தெரியுமாம்மா? இது ஒரு எல்கேஜி படிக்க பிள்ளைக்கே மூவாயிரம் முந்நூறு ரூபான்னா பத்தாம் கிளாஸ் படிக்க பிள்ளை எல்லாம் வந்தா ஐநூறு அறுநூறு ரூபா வாங்கலாம்.
அடேங்கப்பா, இந்த அறிவு எனக்கு இல்லாம போயிட்ட. என்ன அம்மா இப்பமே போறேன்.
எம்மா, நம்ம ஊரு மட்டும் இல்ல, அடுத்த தெரு அடுத்த ஊர்ல எல்லாம் கேளு. அப்படியே சுருதியையும் கூட்டிட்டு வாமா டியூசனுக்கு.
இந்தா போறேன்ப்பா.
எடி ஊதா, எங்கிட்டு இருக்க? ஹலோ, எல்லாம் வீட்ல தானே இருக்கேன். ஏமல பைத்தியார பயல ஐயா. எடி கிறுக்கி, காலாண்டு பரீட்சைக்கு படிச்சியாட்டி? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எங்க அம்மா டியூசன் எடுக்கா, நீ வாரியா டியூசனுக்கு? அப்படியா? இல்ல, அந்த அத்தைக்கு இங்கிலீஷ்லாம் தெரியுமா? கணக்கு போட தெரியுமா? இல்ல, நானும் வரம்ல. இந்த wheels and the bus go round and round ஒரு பாட்டு உண்டுல்ல, எனக்கு மண்டையிலே ஏற மாட்டேங்குது. நானும் வரம்ல டியூசனுக்கு. ஏடி, நல்லா தான் மட்டும் சொல்லி கொடுக்க வா, டியூசனுக்கு வரதப்பா. ஏடி ஊதா, ஏடி அப்படியே சுருதியையும் வர சொல்லுடி. எனக்கு இருக்கு கோம்பா, உங்க அம்மா டியூசன் எடுக்கவளா இல்ல வேற என்னத்தை எடுக்கவளா? வாயில வந்து உங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துறேன், பேசாம பொத்திக்கிட்டு இரு. டியூசனுக்கு மட்டும் தான் வருவேன், ஃபீஸ் தர மாட்டேன். ஏடி, நீ சுருதியையும் கூட்டிட்டு வா, நான் உனக்கு ஃபீஸ் வாங்காதான் சொல்லுவேன் எங்க அம்மாட்ட. ஆ, சுருதியை கூட்டிட்டு வருவியா? இல்ல, அந்த சுருதிக்கு என்ன கண்டாலே பிடிக்காதுல, பைத்தியம் பைத்தியம் மாதிரி வளர்ந்துட்டு இருக்க, உனக்கு தான் தெரியும்ல. அவ என்ன பார்த்தாலே கோவப்படுவா, நான் எப்படி கூப்பிடுவேன்? போல. இல்ல, எனக்கு ஃபீஸ் வாங்காதன்னு சொல்லல உங்க அம்மாட்ட. ஏடி, சுருதி வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தி இருக்கலட்டே, உனக்கு தெரிஞ்ச பிள்ளை தானே, அவள்கிட்ட சொல்லி அவளையும் அவளையும் வர சொல்லு. ப்ளீஸ் டி ப்ளீஸ், நீ கூட்டிட்டு வந்தா நான் ஃபீஸ் வாங்காதன்னு சொல்லுவேன், இல்லைன்னா உனக்கு கூட ஃபீஸ் கேட்பேன். யாமல, சரி வையி, நான் கேட்டு பார்க்கேன். ஐயா ஜாலி டியூடா. இது எப்படியாவது கையை பிடிச்சி இழுத்தாது கூட்டிட்டு வர சொல்லிடுற. சுருதி நானும் சண்டட்டி, அவ என்ன டியூசன்ல வச்சு பார்த்தான்னா சாக்காயிருவா. எங்க அம்மான்னு சொல்லாண்டான்னு சொல்லி சும்மா புதுசா ஒரு ஆளு குறைஞ்ச வரைக்கும் டியூசன் எடுக்காங்க, போய் படிக்க போவோன்னு அந்த பிள்ளைகிட்ட சொல்லி கூப்பிட சொல்லி நீ போய் கூப்பிட்டாத வரவே மாட்டான். போன வச்சுட்டு போன பைத்தியார பையல, போன வைக்கி, நான் போய் கேட்டு பார்த்தேன். ஐயா ஜாலி, அப்ப சுருதி மட்டும் வந்துட்டானே நீ டெய்லி எங்க வீட்ல வச்சு அவளை பாத்துடலாம். என்னோடு வா வீடு வரைக்கும் என் வீட்டை பார் சுரு என்னை பிடிக்கும்.
நல்லா சொல்லி கொடுப்பியா கீதா? நம்பி அனுப்பலாமா? ஏக்கா, நான் இங்கிலீஷ் பேசுறத பார்த்து என் மவனே டியூசன் எடுன்னு சொன்னாவேக்கா. இப்ப காலாண்டு பரீட்சை வேற வருவா, அதான் எடுக்க நல்லா தான்க்கா எடுக்க. பிள்ளைகள் அழுவுன்னு விடாதியோ, டியூசன் கொடுங்கக்கா. எத்தனை வீட்டுக்கு போறத, எதுக்கு பெண்ணு புடிச்சு இழுத்துட்டு வந்திருக்கிய?
அழாத மக்கா, நீ பேசாம இரு. அத்தை சொல்லி தானே கூட்டிட்டு வந்திருக்கேன், சும்மா வா டியூசனுக்கு.
நான் சும்மா ஜவனேன்னு விளையாடிட்டு இருந்தேன். என்ன பிடிச்சி எங்க அம்மிட்ட சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கிய. நான் டியூசனுக்குலாம் வர மாட்டேன், நான் படிக்க மாட்டேன், விடுங்க என்ன.
பேசாம இருப்பியா இருக்க மாட்டியா? டியூசனுக்கு வந்த உடனே கம் எடுத்து அடிப்பேன். ஒழுங்கா அமைதியா இரு. உங்க அம்மா தானே விட்டா, சும்மா இரு. ஏக்கா, என்ன நம்பி விடுங்க. நூத்துக்கு நூறு மார்க் நான் எடுக்க வைக்கேன்.
ஆ சரி கீதா, உன்னை நம்பிதான் விடுகேன். பையன் அழுதுட்டு இருக்கா, இருந்தாலும் உன் பேச்சுக்கு மதிப்பு தந்து நான் விடுகேன். அவனை நல்ல மார்க் எடுக்க வைக்கிறது உன் பொறுப்பு. போன தடவை தான் பரீட்சைக்கு மூணு மார்க் எடுத்துட்டு வந்திருக்கான், நல்லாவா இருக்குது? என்னது மூணாவது? மூணு மார்க் எடுக்கிறதுக்கு அவனை நான் விட்டுருக்கேன். பக்கத்து வீட்டுல எல்லாம் நாற்பத்தி எட்டாவது மார்க் எடுத்திருக்கா. எவ்வளவு கூட ஐம்பதுக்கு பக்கத்துலயாவது எடுத்திருக்கா. இவனை பாருங்கக்கா, மூணாவது எடுத்திருக்காம்னா பாரு எப்படி படிப்பு நல்லாவா இருக்குது.
ஐயையே, என்ன இந்த அக்கா இப்படி சொல்லுதாவ? அப்போ இந்த பையன் நல்லா படிப்பானோ? நம்ம கிட்ட வந்தா ஏக்கா மூணாவது மார்க் எடுக்கிறது இல்லக்கா, என்னட்ட அனுப்புங்க, நான் நாற்பது ஐம்பதுன்னு மேலேயே எடுக்க வைக்க விடுங்க அக்கா நம்பி.
நீ ஒன்னும் புரிய வைக்காத, நீ அவ கூட போய கீழே அவனை இழுத்து பிடிச்சி கூட்டிட்டு போ.
ஆ சரிக்கா, வா தம்பி வா, படிப்போம் வா. வா மக்கா.
கீதா, எப்படியாவது நூறாவது மார்க் எடுக்க வை. மூணாவது மார்க்கெல்லாம் நல்லா எடுக்க கூடாது, சரியா?
சரிக்கா, நான் பாத்துக்கிடுதேன்.
பேசாம நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு இட்லி கடை போடுவோமாச்சி.
ஏக்கா, நம்ம ஒரு டியூசன் சென்டர் வைப்போம்க்கா.
அடி சலூனு கடை போடுவோம் டி. இப்போல்லாம் பயிரெல்லாம் முடி வெட்டி அழகு படைச்சால தான் குறியா இருப்பானுவா. அதில் தான் நல்ல வயசா வரும்.
ஆளாளுக்கு இப்படி சொல்லி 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 கடைசி ஒண்ணும் இல்லாம இருக்க போறோம்.
வாங்க பிள்ளைகளா.
எடி இவன் என் பிள்ளைகளோட கடத்திட்டு போறா, எல்லாம் கிடந்து அழுவிட்டு போறோம். என்னன்னு கேளுட்டு என்கிட்ட பேச மாட்டா. நான் கேட்டேன்னு என்ன ஆசை விடுவா.
நான் கேக்கேன், ஏ கீதா, என்னத்துக்கு எல்லா பிள்ளையும் அழுதுட்டு பின்னாடியே வருது?
ஏக்கா, டியூசன் எடுக்க போறேன்க்கா.
டியூசனா? யாரு ஏக்கா? உனக்கு இங் இங்கிலீஷ் கணக்கெல்லாம் தெரியுமா?
ஆமா, நான் இங்கிலீஷ் பேசுறத பார்த்து என் மோவன் தான் எடுக்க சொன்னான். சரி, எனக்கு பேச நேரம் இல்லக்கா, நான் போறேன்.
ஆட பாவத்துல யாச்சி, இவளுக்கு பு- தமிழே ஒழுங்கா பேச வராது, இவ டியூஷன் எடுக்க போறாளா?
கேட்டு நம்ம பேசுறத ஒட்டி கேட்டுட்டாலாட்டி அது எப்படி நம்ம வேலையை பற்றி பேசினாலே இவ தொடங்கியிருக்கா.
நான் தான் டியூஷன் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் ஆச்சி, இப்போ இந்த அக்கா எடுக்க போறா போல.
நம்ம வாயை பொழந்து பேசிக்கிட்டே இருப்ப பாரு, எடுக்க போறா. எட்டி வாங்க, என்ன நடக்குன்னு பார்த்துட்டு வருவோம். அம்மா எங்க டீ என்ன சொல்லி கொடுக்கான்னு பார்ப்போம். அவளுக்கு எல்லாம் ஒன்றும் தெரியாது.
ஆமா, ஒண்ணும் தெரியாம என்னத்தை வச்சு டியூஷன் எடுக்க போறா? இத போய் பாப்போம். எம்மா வள்ளி, உனக்குள்ள ஐடியாவை தான் கீழே கேட்டுட்டு நடத்துக.
சிரிக்காதீங்கக்கா, அவ எப்படி எடுக்கன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏத்தாப்புலே நான் கடையை போட போறேன்.
போட ஒரு மாதிரி கொடைய வாட்டி.